கூவத்தூர் பாணி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே டப்புன்னு கோவப்படுறாங்க.
ம்ஹ்ம்.
அடுத்த கட்டமாக கேட்டீங்கன்னு வச்சுங்க, தவழ்ந்து சென்ற அப்படின்னீங்கன்னா அதான் கேட்டார், குழந்தைங்க தவழ்ந்துன்னு சொல்ல மாட்டீங்களா?
ஆமா.
அப்படின்னா அவன் அன்பால்பட்டவரா?
ம்.
ஆ வேணாங்க சும்மா இருங்க, அதெல்லாம் அதெல்லாம் நீக்க முடியாதுன்ட்டார்.
ம்ஹ்ம்.
அவரை கூப்பிட்டு அமெரிக்காவில் பேச சொல்கிறாங்க.
ஓ! கூப்ட்டு ஓ! ஓஹோ!
ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாதுங்க, பாவம் படித்தவர், ஒரு ஐபிஎஸ் படித்தவர் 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 அதனால் ஐபிஎஸ் படித்தவர்.
ம். ம்ஹ்ம். படிச்சவரு. ம். அது இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்சவரு. ம்.
அதனால் அவரை கூப்பிட்டு ஒரு ஒரு கருத்தரங்களை பேச சொல்லியிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
மாநில தலைவர் ஆயிருக்காரு, அவர் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர்.
ஆமா.
அவரை புரோட்டோக்கால் பிரகாரம் வீட்டுக்கு போய் பார்த்தா பரவாயில்ல. அடையாங்க எதுக்கு இவ்வளோ இதை பார்க்குறதுக்கு?
நம்ம லாபில வந்து பாருங்க.
அவ்வளோதான், சட்டமன்றத்தில் போய் பார்த்துட்டு போயிட்டாரு பாருங்க.
சட்டமன்றத்துல வந்து அப்படின்ட்டாரு. ம்.
விஜய் சொன்னால் ஏற்றுக்கிறீங்க, திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டின்னு சொன்னார்.
ம்.
அப்போ யாரும் ஒன்றும் பேசலை.
ம்.
என்ன திருப்பி நாங்கள் தான் அப்படின்னு சொன்னால் மட்டும் பேசுகிறீங்க? ஏன் விஜயை பற்றி கேட்டிருக்கோம்ல, யார்? எடப்பாடி.
ம், ம், ம்.
எங்களுக்கும் திமுகவுக்கும் தானே அவர் சொல்லியிருக்கோம்ல அன்னைக்கு.
ம்ஹ்ம். வணக்கம் நேயர்களே! etamil நியூஸினுடைய வாக்கி டாக்கி நிகழ்ச்சிக்கு உங்கள அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வாக்கி டாக்கி நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் செந்தில் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஓகே.
என்ன சார், அரசியல்ல வந்து பரபரப்பான சூழ்நிலை தான் ஓடிட்டு இருக்கு. நம்ம வாக்கி டாக்கி நிகழ்ச்சி தான் சில தவிர்க்க முடியாத காரணங்களால போட முடியாம போச்சு.
இல்லை பரவாயில்ல, இன்றைக்கி தவழ்ந்து தவழ்ந்து வந்துட்டோம்ல நம்ம.
ஆமா. தவழ்ந்து வந்தோமோ?
ஆமாம், வேறு அப்படியா?
இல்லையே, நான் வந்து நடந்து தான் வந்தேன்.
இல்லை, எனக்கு அங்கே குனிஞ்சு நிமிர்ந்து வர்றப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவழ்ந்து வர்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, ஆமா. ஆ. தவழ்ந்து வர்ற மாரி ஆயிடுச்சு.
ஆனால் தவழ்ந்துங்கிற வார்த்தையே இப்போ பயமாக இருக்குது, பேசக்கூடாதுங்கிறாங்க.
ஓ! ஓ! தவழ்ந்துக்கிறதையா? இல்ல ஊர்ந்து இல்ல ஊர்ந்து போற மாரியா?
ஒரு கட்சிக்கு பிடிக்காம போயிடுச்சு அந்த வார்த்தை.
தவழ்ந்து அ ரெண்டுமே.
ரெண்டுமே அந்த ரெண்டு வார்த்தையுமே பேசக்கூடாதுங்கிறாங்க, பயப்படுறாங்க.
ஓ! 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 நீங்க இவ்வளவு நேரம் சட்டசபையே சொன்னீங்களோ? ஓ! ஓ!
நான் சத்தியமாக அதெல்லாம் சொல்லுங்க, நான் யாரையும் எதிர்த்து குறி முதல்வர் சொன்ன மாதிரி தான், நான் யாரையும் குறித்து பேசவில்லை.
அதெல்லாம் சொல்லலையா? ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்.
சாதாரணமாக யதார்த்தமாக கூர்ந்து தவழ்ந்து பேசினேன்.
ம்ஹ்ம். ஓஹோ! ஓ! நான் தான் எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லன்றனோ?
ஆமாம், அதனால் நம்மளை வந்து பேசாதீங்க.
அப்படியா? ஓஹோ! சரி, சரி.
என்ன ஏன்
என்ன என்ன நம்ம முதலமைச்சர் வந்து இவ்வளோ கோவமா ஏடிஎம்கே எம்எல்ஏக்கள பார்த்து நான் என்ன அன்பார்லிமென்ட் வேர்டா சொல்லிட்டேன் என்ன? அப்படின்ற மாரி கத்திட்டாரு.
இல்லைங்க, அது அவங்க அவங்களுக்கு கிட்டத்தட்டாவே கூவத்தூர்னாவே கோவம் வருது.
ம். ம். ம்.
ஊர்ந்து என்ன குனிந்து அப்படின்னா பயப்படுறேன்.
ம். ஓ!
வார்த்தைப்பட்ட என்ன இது, என்ன இது ஒரு கட்சிக்கு எதிரான வார்த்தையா அது?
ம்ஹ்ம்.
கூவத்தூர் பாணி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே டப்புன்னு கோவப்படுறாங்க.
ம்ஹ்ம்.
அடுத்த கட்டமாக கேட்டீங்கன்னு வச்சுங்க, தவழ்ந்து சென்ற அப்படின்னீங்கன்னா அதான் கேட்டார், குழந்தைங்க தவழ்ந்துன்னு சொல்ல மாட்டீங்களா?
ஆமா.
அப்படின்னா அவன் அன்பால்பட்டவரா?
ம்.
ஆ வேணாங்க சும்மா இருங்க, அதெல்லாம் அதெல்லாம் நீக்க முடியாதுன்ட்டார்.
ம்ஹ்ம்.
என்ன அதனால் இது தேவையில்லாத வேலை.
ம்ஹ்ம்.
நீங்கள் யாரோ தவழ்ந்து போகிறாங்க, யாரோ கூர்ந்து போகிறாங்கன்னு சொன்னால் நீ ஏன் கோவப்படுற?
ஆமா. ம். ம், ம்.
இது தேவையில்லாத வேலை.
ம்.
இதுக்கு சம்மந்தப்பட்ட கட்சியோட தலைவர் வந்து இல்லைப்பா யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, இதை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்லணும்.
ம்ஹ்ம்.
அவர் சேர்ந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு சட்டசபைக்கு அமளிங்கிறதுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்ஹ்ம்.
என்ன சட்டசபைக்கு சில விஷயங்கள் வந்து நாம்ஸ் இருக்குது. என்ன அங்கே இல்லாதவங்களை பற்றி பேசினா தப்பு, மறைந்தவர்களை பற்றி பேசக்கூடாது, இறந்து போனவர்களை பற்றி பேசக்கூடாது.
ம். ம், ம், ம்.
தவழ்ந்துங்கிற வார்த்தை பெரிய வார்த்தையாங்க. ஏ இதை பற்றி கோவப்படுறீங்களா, என்ன நியாயம் அப்படின்ட்டு சரி ரைட் முடிஞ்சு போச்சு, நம்ம ஏன் அதை பற்றி பேசிக்கிட்டு ஆ
தற்கூரின்னு சொன்னவங்க கூடலாம் கூட்டணி வச்சுட்டாங்க. ஆனா இது என்னமோ அது அன்பார்லிமென்ட் வேர்டு கூட கிடையாது.
அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, ஆமா.
ரைட்டு என்னத்த பண்ண சொல்கிறீங்க?
ஆமா.
வந்துட்டாரா ஒருத்தர்?
யாரு நம்ம முன்னாள் தலைவரா? நம்ம பிரசிடென்ட் அண்ணாமலையா?
ஆ வேற ஆ
போன வருஷம் அப்படிதான் ஒரு மூணு மாசம் இடையில போயிட்டு வந்தாரு. நான் என்னமோ உலக பொருள உலக பாலிடிக்ஸ் படிக்க போறேன் அப்படின்ட்டு.
அதே மாதிரி இப்பயும் ஏதோ ஒரு லெக்சர் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு சொற்பொழிவுக்காக போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம்.
ம். ஓ! ஓ! சொற்பொழிவுக்காக போயிருக்காரா? ஓ! அவர் என்ன புரொஃபஸரா?
அப்போ அவரை கூப்பிட்டு அமெரிக்காவில் பேச சொல்கிறாங்க.
ஓ! கூப்ட்டு ஓ! ஓஹோ!
ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாதுங்க, பாவம் படித்தவர், ஒரு ஐபிஎஸ் படித்தவர் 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 அதனால் ஐபிஎஸ் படித்தவர்.
ம். ம்ஹ்ம். படிச்சவரு. ம். அது இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்சவரு. ஆமா. ம்.
அதனால் அவரை கூப்பிட்டு ஒரு ஒரு கருத்தரங்களை பேச சொல்லியிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
நம்மளும் ஃப்ரீயாக இருக்கவே ஒன்றும் வேலை இல்லையே, சரி சரி சாரி இப்போ தான் தலைவர் பதவி இல்லையே அப்படிங்கிறதுனால அங்கே போயிருக்காரு, போயிட்டு வரலான்னு போயிருக்காரு, அவ்வளோதான்.
ஆமாமா. சரி. அ. இல்லையே! ஆமா. ஆ போயிட்டு வந்துருவோம். ம்.
சரி அதுக்குள்ளே இங்கே வந்து எம்பி ஆகுறாரு, இல்லை எம்பி ஆயிடுவார், மந்திரி ஆயிடுவார்.
இங்க வேற மாரி ஆமா. ஆமா.
எம்பி போச்சு போட்டிருக்க, ஒன்றும் இல்லை போட்டிருக்கு.
ஆமா. இப்ப யாரோ பிஜேபியினுடைய வேற ஒரு நிர்வாகிக்கு வந்து அத ஒதுக்கிட்டாங்களாம்.
ஆந்திரா ஆந்திரா தானே?
ஆமா, ஆமா. ஆந்திரா.
ஆமாம், பாவம் போய் தெரியும் சந்திரபாபு நாயுடுவை பார்த்து பேசி கரெக்ட் பண்ணி பேசி முடிச்சுட்டாங்கன்னுலாம் சொன்னாங்க.
ஆமா. ம். ம், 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 ம்.
பாவம் அவருக்கு இப்போதைக்கு ஆமாம் ஏன் எல்லாத்துக்கும் அண்ணாமலை கொடுக்கறதுக்கு அவருக்கு என்னங்க, அவர் என்ன ஒன்றுமே வழி இல்லாதவரா?
அவர் நோன்ட்டாரா? இவருக்கெல்லாம் குடுக்க முடியாது. அஹ. ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம், ம், ம்.
அப்படிலாம் கிடையாது.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தெளிவாக இருக்கார்.
ம்ஹ்ம்.
பிஜேபி எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கிட்டார்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
பிஜேபி பயன்படுத்த ட்ரை பண்ணதே முடியாதுன்ட்டார். அதனால் ஒன்றும் வாய்ப்பே இல்லை.
இப்போ வட போச்சே மூவ்மெண்ட் தானே வந்து இப்ப நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு. பிரசிடென்ட் பதவியே நம்ம பறி குடுத்துட்டோம். இப்ப அடுத்து நம்ம ராஜ்யசபா எம்பின்னாய்ங்க. அதுவும் இப்போ போச்சு.
நம்ம அன்னைக்கே சொன்னோம், என்ன நினச்சிக்கிட்டாங்க, தலைவர் பதவி போன உடனே அடுத்த நாள் எம்பி ஆகி அதுக்கு அடுத்த நாள் மந்திரி ஆயிடுவாருனாங்க.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ எழுதி வச்சுங்க, இப்படியே ஓடிடும்.
ம்ஹ்ம்.
ஓ வருது, இதோ வருது, இது உனக்குத்தான் உனக்குத்தான்னு சொல்லி சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் பாவம் கடைசியில் நீங்கள் எங்கே போய் நிற்க போகிறாரு?
ஓ! சொல்லி சட்டமன்றத்துல எம்எல்ஏ சீட் தான் நிக்க வைப்பேன்றீங்க. ஓஹோ! ம்.
அரவாக்குறிச்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வர வாய்ப்பு இல்லன்றீங்க. ஆ. வந்தா எங்க அமைச்சர் வச்சு வச்சு செஞ்சுருவாரு.
ஏற்கனவே அங்கே ரம்ஜான் ஏற்கனவே சொன்னவர் தான், ஆடு பலி ஆடு அப்படின்லாம் ஏகப்பட்டது சொல்லி அவர் விமர்சனம் பண்ணிட்டாங்க.
ஆ. ஆமா, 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 ஆமா. ஆமா, ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
அவரை பொறுத்த வரைக்கும் படித்தவர், அதனால் கண்டிப்பாக அரவாக்குறிச்சி வரமாட்டார்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். அப்புறம் நம்ம மாநில தலைவர் நயினார் டெல்லிக்கு போயிருக்காராம்.
ஒருவேளை ஆ
பிரதமர்ட்ட பேசியிருக்காராம், உள்துறை அமைச்சர்ட்ட பேசியிருக்காராம், நம்முடைய அ நிதி அமைச்சர்ட்டலாம் பேசியிருக்காராம்.
இது ஒரு ஃபார்மாலிட்டி, என்ன தலைவர் ஆகிட்டாரு என்ன
ஃபார்மாலிட்டியோ? அ, அஹ. பிரதமர் சொல்லியிருக்காராம், "ஏய் என்டிஏவோட கூட்டணி அமைச்சு இந்த வாட்டி அமைஞ்சே தீரணும்.
அப்படிங்களா?
திராவிடம் டூ பாயிண்ட் ஓலாம் விடக்கூடக்கூடாது" அப்படின்ட்டு இருக்காராம்.
ஓ அப்படி அப்படின்னு இவ்வளோ ரோசமாக பண்ணோம்.
ஆமா. அப்படின்னு கனவு காண்றாய்ங்க போல. அ.
திமுகவை அடித்து பார்க்கணுன்னா அண்ணாமலையை மாற்றிருக்க கூடாதுல்ல.
ஓ! ஆ, ஆ.
எடப்பாடிக்காக இப்போ போய் பலிகடா விட்டாங்க.
ம், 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 ம்.
ஒரு அண்ணாமலை ஒரு ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்து என்ன படித்தவர்,
ம்.
ஆமா. பதவிய தொறந்துட்டு வந்திருக்காரு.
படித்தவர் வந்து இன்றைக்கி போய் பதவி திறந்து வந்தவர், அவரை போய் இன்னைக்கு எடப்பாடிக்காக பலி கொடுத்துட்டாங்களே.
ஆமா. ஆமாமா.
ஒரு பிஜேபியில் எல்லாத்தோடைய சோகம் பெரிய சோகமாக இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
பட் ஆனால் பெரிய லக்குங்க யாருக்கு?
ம். ம்.
நைனா இருக்கு.
ஓஹோ!
ஜாலியாக இருக்கார்ல. என்னென்னா அண்ணாமலை போய் அடுத்த நாள் சீனியரெல்லாம் ஃபோனை போட்டு தலைவா வாழ்த்துக்கள் தலைவான்னு இருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது கோயம்புத்தூரில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும், இதே மாதிரி சென்னை வரைக்கும் எல்லா சீனியரும், காரைக்குடி எல்லாமே தான்.
ம்ஹ்ம்.
யார் யாரும் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். கன்னியாகுமரினா நீங்களாம் தப்பாக நினச்சிக்கக்கூடாது, காரைக்குடினாலும் சொல்கிறேன்.
ம், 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 ம்.
அதே மாதிரி கோயம்புத்தூர் யாருன்னெலாம் சொல்ல முடியாது. ஆனால் எல்லாம் ஃபோன் பண்ணி நயினாரை வாழ்த்து மேலே வாழ்த்தா சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், ஆனால் அவர் பண்ணார் பாருங்க ஒரு வேலை.
ஓஹோ!
எடப்பாடியை ஒரு மாநில தலைவர் ஆயிருக்கார், அவர் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர்.
ம். ஆமா.
அவரை புரோட்டோக்கால் பிரகாரம் வீட்டுக்கு போய் பார்த்தா பரவாயில்ல.
ம்ஹ்ம்.
அடையாங்க எதுக்கு இவ்வளோ விரும்பம் இதை பார்க்குறதுக்கு?
நம்ம லாபில வந்து பாருங்க.
அவ்வளோதான், சட்டமன்றத்தில் போய் பார்த்துட்டு போயிட்டாரு பாருங்க.
சட்டமன்றத்தில வந்து அப்படின்ட்டாரு. ம்.
அது கெத்து தான். அது அந்த வகையில் நயினாரை நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
ம். ஓ! ம்ஹ்ம்.
ஆமாங்க,
இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தோம்னா, அப்ப கூட்டணி ஆட்சி தான் உறுதியா இருப்பாங்க போலயே பிஜேபி.
நீங்கள் ஓ ஓன்னு சொல்லிட்டு சொல்லி வேலையை முடிச்சிடுவாங்க பாருங்க.
அ ஊ ஊன்னு வேலைய முடிச்சுருவாங்கன்றீங்க.
சரி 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 சரின்ட்டு முடிக்கிறாங்களா இல்லையா பாருங்கள்.
ஆஹ. ம். ம்ஹ்ம்.
பார்க்க தானே போகிறோம் நம்ம. ஆமாம்,
சரி, பிரதமர் டூ பாயிண்ட் ஓலாம் வரக்கூடாது, வர விடக்கூடாது. நம்ம பிஜேபி ஆட்சி தான் வரணும் அப்படின்ட்டு இருக்காராம். இப்ப நம்முடைய முதலமைச்சர் இப்ப ஸ்ட்ராங்கா போல்டா அடிச்சிட்டாரு சட்டமன்றத்திலே. இருபத்தாறுலயும் நம்ம ஆட்சி தான், ஏழாவது முறையும் டூ பாயிண்ட் ஓ திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டாரே.
போன முறை இதோட இவர் ஆலந்தூர் பாரதி சொன்னது பார்த்தீங்களா?
ம். ம்.
போன முறையாவது அறுபத்தாறு, இந்த முறை ஆறு கூட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கு.
ம். ஆறு, ஆறு கூட வாய்ப்பு இல்ல அப்படின்னு சட்டமன்றது பிர பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு. ஆமா.
ஆமாங்க, இப்போ இவர் சொன்னால் ஏற்றுக்கிறீங்க, யார் விஜய் சொன்னால் ஏற்றுக்கிறீங்க?
ம். ம்.
திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டின்னு சொன்னார். அப்போ யாரும் ஒன்றும் பேசலை.
ம்.
என்ன திருப்பி நாங்கள் தான் அப்படின்னு சொன்னால் மட்டும் பேசுகிறீங்க? ஏன் விஜயை பற்றி கேட்டிருக்கோம்ல, யார் எடப்பாடி, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் அவர் சொல்லியிருக்கோம்ல அன்னைக்கு.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
ஆனால் அன்னைக்கு சொன்னப்போ விஜய் சொன்னப்போ யாரும் கண்டுக்கவே இல்லையே.
ம்ஹ்ம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த முறை பிஜேபி அதிமுக கூட்டணி எலெக்ஷன் முடியுமா வரைக்கும் இருக்குமான்னு தெரில.
இப்ப திமுக வ அறுபத்தாறுல திமுக அறுபத்தாறுல ஆறு தான் வரும்ன்றாங்க. ஒரு பக்கம் நாங்க இருநூறு பிளஸ் அப்படின்றாங்க. இதே மாதிரி தான் மோடிஜியும் சொன்னாரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இது மாதிரி நாங்க நானூறு ஆப்கே பார் சாக்கோ சாஸ் சார் சௌ பார் சாக்கோ பார்ன்னாரு. ஆனா டூ ஃபார்ட்டில கொண்டு வந்து விட்டுட்டாங்க மக்கள். அந்த மாதிரி ஏதேனும் திமுகவுக்கும் ரொம்ப ஓவர் அட்வான்டேஜ் எடுத்து ரொம்ப இதுல இருக்க ஒரு ஒரு தன் ரொம்ப தன்மைக்கு தன்னம்பிக்கையிலேருந்து இந்த தேர்தலை சந்திப்பாங்களா?
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா விதத்துலேயும் சொல்ல முடியாது.
ம்ஹ்ம்.
கண்டிப்பாக கடுமையான வேலை பார்க்கணும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் தெளிவாக தான் இருக்கிறாரு.
ம்ஹ்ம், ம்.
என்னன்னா இது வரைக்கும் கடந்த காலங்களில் இல்லாத அளவுக்கு திமுகவுக்கு ஒரு கடும் நெருக்கடி, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனால தான் நரி என்ன பாம்பு நரின்னு சொன்னது காரணம் வந்து அது நியாயமானது தான் நான் நினைக்கிறேன்.
ம். மேல மேல பாம்பு, கீழ நரி. அ. ஆமா. ம். ஓ ஓ ஓஹோ!
காரணம் என்னென்னா, ஒரு வகையில் கவர்னர், இன்னொரு வகையில் பிஜேபி, இன்னொரு வகையில் இடி, எல்லா வகையிலையும் அவங்களுக்கு வந்து ஒரு இப்படி ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் வேறு எந்த முதல்வருக்கும் இல்லை, எந்த மாநில அரசுக்கும் இல்லை பிரச்சனை.
ம். ம். ம்ஹ்ம். ம். ம்.
நீங்கள் பாருங்களேன்.
இதெல்லாம் நீங்க கொஸ்டின் பண்றீங்களா? You are anti Indian.
O
You are really anti Indian. அவர் என்ன சொல்லியிருக்காரு இன்னைக்கு, திருமாவளவன் அவர்களையும் சீமான் அவர்களையும் வந்து உளவுத்துறை கண்காணிப்பில் வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கிறாரு.
யாரு? ராசாவா?
நம்ம அவர் தான் ஆன்டி இண்டியன். நம்ம ஆராசா.
ராசாவா
ஆமா, H H Raja, sorry H Raja.
அவர் ஒரு பாவங்க, அவர் இடையில என்ன பண்ணுவார்
ஆமா, ம். அதான் நம்ம நாம் தமிழர் நிர்வாகிகள்லாம் போடுறாங்க, பேக் டு ஃபார்ம், ஃபார்முக்கு வந்துட்டாரு இந்த தலைவர்.
எதிர்பார்த்தாரு. இல்லை அவருக்கு ஒன்றும் வழியெல்லாம் போச்சு இல்லை, ஏதாவது கவர்னர் ஏதாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தாரு, அவருக்கு ஒன்றும் வழி இல்லாமல் போச்சு.
எல்லாத்தையும் ஆன்டி இண்டியன். ம் ம்
பட் ஆனால் ஒன்று அவங்களுடைய கணக்கு என்ன, அமைச்சர் செந்தில் பாலாஜி போயிட்டார், அடுத்தது இவர் பொன்முடியை போயிட்டார்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் ஒன்று பாருங்கள், துரைமுருகன், ஐபி எல்லாத்துக்கும் நெருக்கடி.
ஆமாம், ஏவா வேலு இன்னும் ஆமாம் பத்து பேர்.
இப்படி ஒரு பத்து பேரை நாங்கள் எல்லாம் என்ன பண்ணுவீங்க உங்களால்?
ம்
என்ன பண்ண முடியுன்ற, என்ன செய்ய முடியும்?
ம் ம் ம்
தகுதி நீக்கம் செய்ய முடியுமா? எலெக்ஷனில் நிற்க முடியாமல் பண்ண முடியுமா? அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்
வழக்கு போடலாம், அவ்வளோதான்.
ம்
நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, எந்த வழக்காக இருந்தாலும் தீர்ப்பு வந்தால்தான் அவங்க தகுதி நீக்கம் செய்ய முடியுமே ஒழிய, அவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது.
ம் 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 ம்
இது தெரிஞ்சுக்கல. அதிமுகவும் சரி பிஜேபியும் சரி சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, நான் அப்படி தான் நினைக்கிறேன்.
ம்
அதனால் இதெல்லாம் கொஞ்சம் வேகமாக தான் இருக்கும் திமுகவுக்கு. இவங்க செய்ய செய்ய ஒரு அதில் நேற்று ஒன்று பார்த்தீங்களா, நேற்று இவர் அவர் பேர் என்ன, அமைச்சர், திருப்பி அமைச்சர் கொண்டாந்தாங்களே கன்னியாகுமரிக்காரங்க, அவர் அமைச்சராக இருக்கார்ல, புதுசாக இருக்கார், பால்வளத்தை யார் பேர் என்ன, மனோ தங்கராஜ்.
ம். ஆ, மனோ தங்கராஜ். ஆமாம் ஆமாம் ஆமாம்
திடீர்னு கவர்னரும் முதல்வரும் ஏதோ ரெண்டு நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். ரொம்ப பேசிட்டு இருந்தது, ரொம்ப கொஞ்சம் குழாவுனாங்க பார்த்தோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னன்னே தெரில, கொஞ்சம் எப்படிங்க சொல்லுவீங்க அதை?
ஆ, அப்படிலாம் சொல்ல முடியாதா?
ஆ, கவர்னர் வேறு முதல்வர் வேறு, அது வேண்டாம்.
ஓஹோ. ம் ம்
பட் நேரு ரெண்டு பேரும் பார்த்து சீரியஸாக பேசிக்கிட்டாங்களே, என்ன பேசியிருப்பாங்கன்னு தெரியல.
ம் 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 ம்
இல்லை இனிமே அனுப்புகிற மசோதா பார்த்தா பார்த்து செய்யுங்க, அப்புறம் தேவையில்லாமல் திருப்பி எங்களுக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போக விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரோ, அதுதான் என்னன்னு தெரியல.
ம் ம் ம். ஓ, ஆ, இருக்கலாம். ஏன்னா இப்போ ஏற்கனவே இப்போ நீங்கள் வேற நம்ம பேட்டியில் வேற சொல்லியிருக்கீங்க. இப்போ கவர்னருக்கு மற்ற மத்திய அரசுக்கு மட்டும் நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போய் நம்ம முட்டுக்கட்டை போடலை, இப்போ இடிக்குமே நம்ம வந்து வச்சு செய்ய போறாரு நம்ம முதல்வர் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேற ஓ சான்ஸ் கொடுக்குறாங்க.
அவங்கவுங்களே சான்ஸ் கொடுக்குறாங்க. நான் அப்படி தான் சொல்கிறேன். நீங்கள் கவர்னரும் ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு, இப்போ கொடுத்து மாட்டிக்கிட்டாரு, இடி சான்ஸ் கொடுத்து மாட்டுது.
ஓ ஓ ஓ ம் ஆ ஆ ம் ம்
ஸோ அதனால் மற்ற கவர்மெண்ட்டு மற்ற மாநிலத்தில் மாதிரி அலட்சியமாக இருக்காது திமுக அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது.
ம் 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 ம்
ஆமாம்மா, அதனால் கொடுக்குற சான்ஸை பயன்படுத்தானே ஆகணும்.
ம் ம்
அதில் சிஎம் தெளிவாக இருப்பார்.
ம்.
ஆமாம்,
ஏன்னா இசைஞானி வேற என்ன பயங்கரமாக புகழ்ந்திருக்கிறாரு பிரதமரை. மவுண்ட் பேட்டன்லேருந்து எடுத்து பாருங்க, நம்ம தமிழ்நாடு வரைக்கும், அதாவது இந்த மவுண்ட் பேட்டன்லேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆட்சியாளர்கள்லாம் பாருங்க, மோடிஜியை மிஞ்ச யாரால முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம இளையராஜா ஒரு நற்சான்றிதழ் கொடுத்துருக்காரு பிரதமருக்கு.
எதுக்காக பேசியிருக்காரு? இல்லை எதுக்காகன்னு, எதுக்காக?
ம் இல்லை ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு இப்படி.
ஓ, எனக்கு தெரியல, நான் பார்க்கல.
ம்ஹ்ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அஜித் கூட தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காஷ்மீர் காஷ் காஷ்மீருடைய அந்த தாக்குதலை அவர் வந்து கண்டிச்சிருக்காரு கண்டிச்சிருக்காரு.
ம்ஹ்ம். அந்த ப பத்மஸ்ரீ ஆமா. ஆமா. கண்டிச்சிருக்கிறாரு.
ஆனால் இங்கே வந்து கிரிக்கெட் விளாண்டு போயிட்டு இருந்தார். அப்புறடி ஒன்று சொன்னார் பார்த்தீங்களா?
ஆமாமாமாமா.
ஏ என்ன பாருங்க, இதில்
எந்த அளவுக்கு பாருங்க, நம்ம நம்ம அரசே வந்து நம்ம பிரஜைகளையே வந்து சுட்டு தள்ளி போட்டு தள்ளுனாங்களாம் அப்படின்ற மாரி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு ஸ்டேட்மென்ட்.
ஒன்று எட்டு லட்சம் எட்டு லட்சம் பேர் இருந்தாங்க, எட்டு லட்சம் பேர் இருந்தாங்க. ஏன் ஒரு மணி நேரம் கழிச்சு மிலிட்ரி வந்திருக்குங்கிறாங்க.
ம்.
அங்கே மாநில அரசு வேறு வந்துருச்சு.
எல்லாம் ப நம்மள பாகிஸ்தான்னு நெனச்சுட்டாய்ங்க போல.
என்ன நினச்சிக்கிட்டு என்னமோ அவர் அப்படி பாவம், அவர் அவர் ஏற்கனவே அங்கே இருக்கிறார்ல, நம்ம மும்பை தாக்குதலுக்கு தாவூத் இப்ராஹிம் தாவூத் இப்ராஹிம் மாதிரி பேசியிருக்கிறாரு.
நம்ம நாட்டையும். ம். ம். ஆ. ம்ஹ்ம்.
யார் அஃப்ரடிலாம்.
ம்ஹ்ம்.
என்ன ஒரு நல்ல கிரிக்கெட் பிளேயரு, இந்தியாவே கொண்டாடி இருக்குது.
கிரிக்கெட்லயும் அந்த ஆள் சொதப்பலு.
இல்லை சொல்கிறேன், இந்தியாவெல்லாம் விளையாடுறப்ப பார்த்தோன்னா நம்மெல்லாம் எல்லாமே அவருக்கு, அவர் பாகிஸ்தான்னு பார்த்ததில்ல, அவருடைய நல்லா அடிப்பாப்புல, சிக்ஸ் சிக்ஸ்லாம் அடிப்பாப்புல அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
ஆ. ம். ம், ம். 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 ம்.
கடைசியில் பார்த்தா ஏதாவது பேசி தேவையில்லாமல் அவருக்கெல்லாம் இது வேணாம், விளையாட்டு வீரர் அவர், அவருக்கு எதுக்கு அரசியல், பேசாமல் போயிட்டே இருக்கலாம்.
ம்.
அப்படியா தாக்குதலா தெரில, நான் பார்க்கலன்னு ஏதாவது சொல்லிட்டா கூட போகலாம். இது தேவையில்லாத வேலை. என்ன தப்போங்க,
இப்ப தமிழ்நாடு எவ்வளோ அமைதியா இருக்குங்க. இவ்வளோ தமி அமைதி பூங்காவா இருக்கு. நம்மலாம் எவ்வளோ அழகா ந நல்லா நடமாடிட்டு இருக்கிறோம். பெண்களுக்கு வந்து இவ்வளோ பாதுகாப்பான சூழ்நிலையா இருக்கு. திடீர்னு அம்மையார் வானதி சீனிவாசன் அவர்கள் த பயங்கரவாதத்திலிருந்து தமிழ்நாட்ட வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி சட்ட சட்டசபையில வந்து பொதுக்குன்னு போட்டாய்ங்க ஒரு குண்ட தூக்கி.
என்ன நினைச்சா கோயம்புத்தூரில்?
என்னன்னு தான் தெரியல. நம்ம முதலமைச்சரும் அதுக்கு அ போட்டு நல்லா போட்டு ரிப்பீட் போட்டாரு நல்லா.
என்னங்க அது கோயம்புத்தூரில் என்ன நடந்துச்சான்னு?
ம். இல்ல ஒ இந்த மாரி அசாதாரண சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டுல வந்து வரக்கூடாம வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு நம்ம வானதி அம்மா கோரிக்கை வைக்க, நம்ம முதலமைச்சர் வந்து ஆமாம், ஆமா.
ஓ, முன்னெச்சரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மிலிட்ரியை கொண்டாந்தணும்னு சொல்கிறதா என்ன?
ஆ அந்த மாரி சொல்றாங்க போல.
நம்ம கவர்னர் ரூல் கொண்டாடணும்னு ஆசைப்படுதா?
இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால்ல வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வழக்கெல்லாம் போட்டு அதுக்கு வேற குட்டு வாங்கிட்டு இருக்காய்ங்க.
ஏ ஏ சும்மாவாவது நம்மளை தட்டி விட்டு போட்டு விட்டு பாவம் அவங்க நீ நீ யார் உற்சாகத்தில் இருக்காங்க.
ம். ம். ம், ம், ம்.
அண்ணாமலையை காலி பண்ணதில் மொதல் உற்சாகம் அவங்களுக்கு தான், புரியுதுங்களா?
ஓ!
அதனால தான் நீங்கள் ஏதோ ஒரு
ஏற்கனவே அண்ணாமலை சொன்னாரு. இந்த சிலிண்டர் வெடிப்புக்கு, சிலிண்டர் வெடிப்புல மட்டும் ஒரு உயிர் போயிருந்தனா, திமுக ஆட்சி இந்நேரத்துக்கு வீட்டுக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னாரு. ஆனா பரிதாபமா வந்து காஷ்மீர்ல இருபத்தஞ்சு உயிர்கள் வந்து பலியாகியிருக்காங்க. அப்ப அப்ப யாரு வந்து ஆட்சிய விட்டு போகணும் அப்படிங்கிறது அண்ணாமலை தான் பதில் சொல்லணும்.
ஆ நீங்கள் இந்நேரம் பார்த்தீங்கன்னா அமித்ஷாவை பற்றி சொல்லியிருக்கணும்.
ம். ஆமா.
பிரதமர் இருக்கார், இவ்வளோ கடுமையான கண்டனத்துக்கு வந்த ஆளுநர் என்ன இருக்கார், பதவியில் இருக்கார்.
ஆமா. அவங்கலாம் பதவி விலக சொல்ட்டாரா? ஆமா.
ஆனால் பிஜேபிக்காரங்களுக்கு மட்டும் அந்த ஒரு அவங்க போட்டிருக்க கண்ணாடி சில கலர் மட்டும்தான் தெரியுது, எல்லா கலரும் தெரிய மாட்டேங்குது.
ஆஹ. ம். ம்ஹ்ம்.
அதனால தான் பாவம் திமுக எதுக்கு எடுத்தாலும் திமுகவுக்கு பிரச்சனை.
ம். ம்.
ஆமாண்டு சரி என்ன,
இப்ப அண்ணா திமுகவுக்கு பிரச்சனை வந்துச்சே. மே பதிமூணாம் தேதி பொள்ளாச்சி வழக்கு வந்து தீர்ப்பு வருதாமே.
ஆமாம் ஆமாம் அதில் வந்து யாரும் ஆளுங்கட்சி எது அதிமுக பிரமுகர்கள் யார் இருக்கிற மாதிரி தெரியல.
ஓஹோ!
ஆனால் கோர்ட்டு ஏதாவது கண்டம் வைக்குதுன்னு ஒரு பயம் இருக்குது.
ம்ஹ்ம்.
சரியான விசாரணை இல்லை, மேலும் சில வே வேற அக்யூஸ்டாக கொண்டாந்துருக்கணும், இந்த மாதிரி விசாரணை அப்படி இப்படின்னு சொல்லிவிடுவாங்களோ என்னமோன்ட்டு அதிமுகவில் ஒரு தரப்பு கொஞ்சம் பயந்து தான் கிடக்குது.
ம்ஹ்ம். ம். ஓ! கிடக்குது. ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். விஜய் எப்படி இருந்தது கோயம்புத்தூர் ரெண்டு நாள்?
அது என்ன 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 பேசுறாய்ங்க? போயும் போயும் வந்து ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, ஹேஷ்டேக்ஸ போடுங்க. ஹேஷ்டேக்ஸ உங்க ஹேஷ்டேக்ஸ் உங்களுடைய பதிவ வந்து ஒரு லட்சக்கணக்கான பேரு வந்து ஷேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதுதாங்க அரசியல் அப்படின்ட்டாரு டபக்குன்ட்டு.
என்னமோ சொல்கிறாரு.
ஆமா.
அவங்க ஜெயலலிதா பாணிக்கு வந்துட்டாங்க விஜய்.
ஓஹோ!
மாநிலத்தில் ஒரு நாலு இடத்துல பொதுக்கூட்டம் ஜெயலலிதா நடத்துவாங்க.
ம். ம்ஹ்ம்.
நீங்கள் வந்து ஆளுங்கட்சியாக திமுக இருக்குன்னா நாலரை வருஷம் பெருசாக அரசியல் பண்ண மாட்டாங்க.
ஆமா. கடைசி ஆறு மாசம் தான்.
அழகாக போய் நீங்கள் கொடநாட்டில் ரெஸ்ட் எடுப்பாங்க.
ஓ! ஓஹோ!
கடைசியாக ஆறு மாதம் வருவாங்க.
ம்.
வந்துட்டு நீங்கள் ஒரு நாலு இடம்
ம். ஆனா அந்த அம்மையார் வந்து தன்னோட நிர்வாகிகள ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் போடுறது இல்லையே சார்.
இல்லை பாஸு ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவாங்க. அதே மாதிரி இப்போ நம்மால் என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் கோயம்புத்தூரில் போய் ஒரு அரசியல் ரீதியாக சென்னையை விட்டு வெளியே போயிருக்காரு.
அ, அ, அ. ம்.
பார்த்தீங்களா?
ஓ! ஆமா. கோயில் கோவைக்கு போயிருக்காரு. இப்ப அடுத்து மதுரைக்கு போயிட்டு இருக்காராம் தலைவரு.
ஆமாம்மா சரி. அடுத்தது மதுரை, அதே மாதிரி திருச்சி.
ஆமா. போவாரு. திருச்சி வருவாரு.
இது திருச்சி இதை அப்படி ஒரு பண்ணி ஒரு நாலு இடத்துல பண்ணிவிட்டு ஆமாம் முடிஞ்சிருச்சு.
அப்படியே வருவாரு. ரவுண்ட் அடிப்பாருன்னு வச்சுப்போமே. ஆமா.
இது அன்னைக்கு நடந்ததை பார்த்தா எனக்கு என்னமோ பூத் கமிட்டி மீட்டிங் மாதிரி தெரில, ரசிகர் சங்கம் மன்ற கூட்டம் மாதிரி தான் அது.
ம்ஹ்ம். ஓ!
வழக்கமாக அதே மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ. ம், ம்.
அந்த பாடியை கொஞ்சம் மாற்றுங்கப்பா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்குது.
ம்ஹ்ம். ஆமா.
என்ன பண்ண போகிறாருன்னு தெரில.
ம்ஹ்ம். இப்ப அண்ணன் சீமானுக்கு வந்து ஏற்கனவே நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது வழக்குகள் இருக்கு. நக்கீரன் கோபாலுக்கு அப்புறம் எனக்கு தான் அதிகமான வழக்கு அப்படி இருக்கு அப்படின்னாரு. இப்ப கூடுதலா இன்னொரு வழக்கு வேற போட சொல்லியிருக்காங்க. மணப்பாறையினுடைய குற்றவியல் நீதிமன்றம்.
திருச்சிலையா? திருச்சி, ஆமாம் ஆமாம்.
மணப்பாறை ஆமா. ஏன்னாண்டா பெரியார குறித்து ஏற்கனவே வந்து சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டாருன்னு வச்சுக்கங்க. இப்ப அதுல வேற கூடுதலா இன்னொரு வழக்காம் அண்ணன் சீமானுக்கு.
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெருமையாக தாங்க இருக்காது.
ஓ! பெருமை. ஓ!
அவரை பொறுத்த வரைக்கும் என்ன, அவ்வளோதான், அப்படியே போயிட்டுருக்காரு.
டபுள் செஞ்சுரி அடிச்சாலும் அது ஒரு பெருமை தான். ஆ ஓ! ம்.
இப்போ அவருக்கு என்ன ஒன்று, வரும் தேர்தலில் நீ என்ன நாம் தமிழர் கட்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறதான் பிஜேபி கூப்பிட்டுருக்கு, அதிமுக கூப்பிடுது.
ம். ம்ஹ்ம். ம்.
நீங்கள் கடைசியில் விஜயோட போய் சேர்ந்துருவார் அப்படின்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க.
ம். ம், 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 ம்.
சில பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, நீங்கள் விஜயோட போனாலும் போயிடுவார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க.
ஓ! ஓஹோ!
ஹக்கீம் என்ன பண்ண போகிறாருன்னு தெரில.
ம், ம்.
சீமான் பார்ப்போம்.
இடையில நம்ம அண்ணன் திருமா வேற சில கருத்துக்கள்லாம் வந்து வெளியிடுறாரு. நான் I don't care, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நம்ம முதல்வர் பாணிலலாம் வந்து பேசுறாரு நம்ம திருமா.
என்ன விஷயத்தை பேசியிருக்காரு? எதுக்காக மீட்டிங்கா?
பாஜகவுடனும் பாமகவுடனும் நான் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன் என்று.
இல்லை, யாரோ இடையில என்ன கிளப்பி விட்டாங்க, டக்குன்னு திருமாவளவனும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க,
ம். ஆமா. ஏற்கனவே இந்த வன்னியர் சங்க மாநாட்டுக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க.
அழைப்பு விடுத்தாங்க, ராமதாஸும் அவரும் இப்போ சந்திக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு கிளப்பி விட்டாங்க.
ஆமா. ஆ. ம்ஹ்ம்.
இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டார்.
ஆஹா.
அதே மாதிரி திமுகவில் பிஜேபி வந்து இது சாரி பாட்டாளி மக்கள் கட்சி பேச்சுவார்த்தை நடத்துது, திமுக கூட்டணி வந்தாலும் வந்துடும்னு கிளப்பி விடுறது மீடியா.
ம்ஹ்ம். ம், ம், ம்,
பார்த்தாரு, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ட்டு.
ஆஹா.
அதுக்காகத்தான், வேறு வழி இல்லை.
ம்ஹ்ம்.
என்ன பண்ணுவீங்க?
இல்ல இடையில அது அது மட்டும் சொன்னா பரவாயில்லையே. இடையில தம்பி விஜய்யும் என்ன வந்து அழைச்சிருந்தாரு. அங்கேயே எனக்கு சான்ஸ் இருந்துச்சு போறதுக்கு. அங்கேயே எனக்கு டோர் ஓப்பன்ல இருந்துச்சு. நான் அத போகாம நான் திமுகவிலேயே இருக்கிறேன் அப்படின்றாரு. அப்ப என்ன சொல்ல வர்றாரு இதன் மூலியமா?
இல்லை, அவர் எல்லாத்துக்கும் தெரியுமே, அவருக்கு தான் அவர் விஷயத்தில் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்ஹ்ம்.
ஆதவ அர்ஜுன் யார், ஆதவ அர்ஜுன் எங்கே இருந்தார், அதுக்கப்புறம் எங்கேருந்து போனார், அது எல்லாத்துக்குமே ஓப்பன்.
ம். ஆமா. ம்.
என்ன அது கதவு திறந்தது எல்லாத்துக்குமே தெரியுமே.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
மொதல் கால் எடுத்து வச்சார யார்?
ம்.
திருமா.
ம்ஹ்ம்.
கடைசியில் என்னமோ பிரச்சனையோ தெரியல, டப்புன்னு காலை கையில் எடுத்துட்டார்.
எடுத்துக்கிட்டாரு. தெரிஞ்சு ஆமா உஷாராயிட்டாரு.
கையை எடுத்துட்டு அப்படியே உட்காந்துட்டார், உஷாராயிட்டார். அதனால் சீச்சி இந்த குணம் புளிக்கும் அப்படிங்கிற பாணி தான் அவருது.
ம். இப்ப நீ ஆ வந்துட்டாரு. இப்ப நீங்க ஆதவ் அர்ஜுனா அத பத்தி பேசுறதுனால சொல்றேன். அந்த பூத் கமிட்டி மாநாட்டுல இன்னொரு விஷயமும் பேசினாரு. கம்யூனிஸ்ட் தோழர்களும், விடுதலை சிறுத்தைகள் தோழர்களும் ஒரு ரூபாய் காசு செலவு செய்யாமலேயே தங்கள் சோசியல் மீடியாவினுடைய பிரச்சாரத்தின் மூலியமாவே வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாரு திடீர்னு.
தொகுதிகள் தொகுதி தொகுதிகள்லாம் பார்த்துருக்குறாரு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன தனிச்சு நின்று வெற்றி பெற்ற மாதிரி சொல்லிட்டாரு. திமுகவோட ஆதரவுலாம் இல்லையா?
எனக்கு இல்லை, அதில் என்ன மேட்டர்னா, நான் ஏற்கனவே அங்கே வேலை பார்த்தவன், எனக்கு ஏற்கனவே அங்கே நடக்கெல்லாம் தெரியும்.
ஆ. ம். எல்லாம் தெரியும் எனக்கு.
எதுக்கு எடுத்தாலும் இதை சொல்லிக்கிட்டு இருக்கு இருக்கும்.
ஆ. லோக்கல் லீடர்ஸ் எல்லாம் தெரியும் எனக்கு. எல்லாம் செல்வாக்கு இருக்கு.
அது எலெக்ஷனில் பார்ப்போம்.
அ. ம்ஹ்ம்.
நீ இப்படியே பேசி பேசி விஜய் என்ன பண்ண போகிறாங்களோன்னு தெரியல, பாவம் அவர்.
<laughs> ஓஹோ! ஓஹோ!
என்ன எங்கே பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் இந்த மீட்டிங் பேசிகிட்டு இருக்கப்ப நாங்கள் இருந்தவன், எனக்கு தெரியும் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்றது.
ம். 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 ம்ஹ்ம்.
எதுக்கு இது இது தேவையில்லாத வேலை? நீ உனக்கு பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனைன்னா திமுகவை போட்டு பாருங்க, அதை விட்டுட்டு எதுக்கு இது தேவையில்லாத வேலை?
ம். ம். ம், ம், ம். ம். ம்ஹ்ம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே சார். பல பரபரப்பான அரசியலினுடைய செய்திகளுடைய பின்னணிய வாக்கி டாக்கி மூலியமா ஜாலியா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்துக்க ரொம்ப நன்றி.
நன்றி. நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.